வணக்கம். நம்ம இன்றைக்கி சிம்பிளாக ஒரு பாவக்காய் பொரியல் பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சைஸ் பாவக்காய் கிடச்சா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு காம்பு கட் பண்ணிட்டு உள்ளே இருக்க விதையை வந்து எடுத்துருங்க. விதையை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இது மாதிரி லைட்டாக கீறிட்டு முழுசாக வச்சுக்கோங்க. நான் அதே மாதிரி எல்லா பாவக்காவும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த பாவக்காய் இன்னும் குட்டி பாவக்காய் இருக்கும் இல்லையா, பால் பாவக்காய், அதில் செஞ்சிங்கன்னா இன்னும் கசப்பே தெரியாது. இது வந்து கொஞ்சம் கசப்பு வந்து குறைஞ்சிருக்கும், இருக்கிற க கசப்போட கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இதே மாதிரி எல்லா பாவக்காவும் கீறி விதையை எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் தூள் உப்பு போட்டு ஊற வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இது ஒரு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இந்த மாதிரி தான் செய்வாங்க, மதுரை சைடு அவங்க, நல்லாயிருக்கும். வானல் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்க. காஞ்ச உடனே கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு நாலு பச்சை மிளகா கீறி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த அதுவும் இந்த கசப்பு தன்மையை குறைக்கும். அப்புறம் இந்த பாவக்காவை க்ளீன் பண்ணி வச்சுருக்க பாவக்காய் சேர்த்துருங்க. அது ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுட்டு தண்ணி வந்து சும்மா கொஞ்சமாக தெளித்து தட்டு போட்டு மூடிடுங்க. இது ஒரு கால் மணி நேரத்தில் வெந்துடும். மூடி ஃபுல் சிம்மில் வைங்க. ஒரு மூணு நிமிஷம் ஒரு தடவை கிளறி கிளறி விடுங்க. இது நல்லா அந்த கால் மணி நேரத்தில் ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். சாப்பிட்றதுக்கு காரமும் இருக்காது, உங்களுக்கு கசப்பும் கம்மியாக இருக்கும். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.